அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அறியாமல் செய்த பாவத்தை கூட போக்கக்கூடிய பரணி தீபம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாள். அப்பேற்பட்ட பரணி தீபத்தின் சிறப்புகள், பலன்கள் மற்றும் பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நேரம், நாள் எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதற்கு முன்னால் நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது மாதிரியான ஆன்மீக தகவல்கள் உங்களை உடனுக்குடனாக வந்து சேர்வதற்கு மிக உதவியாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் முக்கிய ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்று பரணி தீபம். இதை யமதீபம் அப்படின்னும் சொல்வதுண்டு. இந்த கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம், கார்த்திகை தீபம் மற்றும் பஞ்சராத்திர தீபம் அப்படின்னு 3 நாட்கள் தீபம் ஏற்றப்படக்கூடியதாக இருக்கும். கார்த்திகை தீபத்திற்கு முந்தின நாள் பரணி தீபமாகவும், கார்த்திகை தீபத்திற்கு அடுத்த நாள் பஞ்சராத்திர தீபமாகவும் நம்ம ஏற்றுவோம். அதில் முதலாக வரக்கூடிய இந்த பரணி தீபம் பாவங்களை நீக்கி முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரக்கூடியதாக நம்பப்படுது. முன்னோர்களுடைய ஆசை இருந்தால் மட்டுமே நாம் வாழ்வில் ஜெயிக்க முடியும். எந்த ஒரு கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும், எனக்கு இது மட்டும் நான் எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் நடக்க மாட்டேங்குது, நான் கடவுளை நான் அத்தனை வழிபாடு செய்கிறேன், அத்தனை விரதம் இருக்கிறேன், ஆனாலும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த பரணி தீபத்தை மட்டும் இந்த வருஷம் போட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதற்காக வேண்டிக் கொண்டிருக்கிறீங்களோ, எதற்காக கடவுளை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு ஏன் எனக்கு நடத்த மாட்டேங்கிறேன்னு கேட்குறீங்களோ, அது நடக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்களுடைய ஆசி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. முன்னோர்களுடைய ஆசி கிடைச்சிடுச்சுன்னா கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது 100% இல்லைங்க, 1000% கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த பரணி தீபத்தை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் இந்த வருடத்தில் ஏற்றிடுங்க. அதற்கான பலன் அப்படிங்கிறது மிக மிக அபரிமிதமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படுவதுதான் பரணி தீபம். இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறையும் பார்த்துடலாம் வாங்க. பரணி தீபம் பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடோபனிஷதம் அப்படிங்கிற ஒரு நூல். இந்த கடோபனிஷதம் அப்படிங்கிற நூலில் ஒரு புராண கதையும் சொல்லப்படக்கூடியதாக இருக்கு. என்ன அந்த புராண கதை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல நசிகேதன் அப்படிங்கிறவர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருடைய தந்தை யாகம் ஒன்றை நடத்தியிருக்காரு. அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
இதைய பார்த்து குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தை கிட்ட போய் என்ன கேட்கிறாருன்னா, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவர்களுக்கும் அவங்க கேட்கறத எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கீங்க? இப்படியே கொடுத்துட்டு இருந்தா எனக்கு என்ன கடைசியில இருக்கும்? விட்டா யாராவது என்ன கேட்டா நீங்க என்னையுமே தானமா கொடுத்துருவீங்க போலவே அப்படின்னு கோபமா கேட்டிருக்காரு. இதை கேட்ட அவர் தந்தை, ஆமா உன்னையும் தானமாக கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதைய கேட்ட நசிகேதன் ரொம்பவே கோபமாயிடுறாரு. என்னை யாருக்கு தானமா நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னு அவர் கோபமா கேட்கிறப்போ அவரோட தந்தையோ யமனுக்கு உன்னை தானமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நசிகேதனை தானமா கொடுத்துட்றாரு. தந்தை தானமாக கொடுத்துறனால உயிரோடையே யமலோகத்திற்கு போறாரு நசிகேதன். அங்க மனிதர்கள் படும் துன்பங்களை கண்டு பயமும் குழப்பமும் அடைகிறாரு நசிகேதன். அது பற்றி யமதர்மராஜா கிட்டேயே பலவிதமான கேள்விகள் கேட்கிறாரு. மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்கள் அடைகிறாங்க அப்படின்னா இங்கும் அவர்களுக்கு துன்பம் தானா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு யமதர்மராஜா என்ன பதில் சொன்னாரு தெரியுமாங்க? அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை தான் இங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி துன்பங்கள்லிருந்து விடுபடணும்னா என்னதான் தீர்வு அப்படின்னு நசிகேதன் யமதர்மராஜாவை பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு என்னென்ன தர்மங்களை செய்தால் இது மாதிரி துன்பத்திலிருந்து வெளிவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா எடுத்து சொல்றாரு. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதில் ஒன்றுதான் பரணி தீபமாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு யமவதை அப்படிங்கிறது இல்லாம நலமோடு வாழ்வார்கள் அப்படின்னு யமதர்ம ராஜா தான் சொல்றாரு இந்த பரணி தீபத்தை பத்தி. இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது யம தீபம் அப்படின்னும் சொல்லப்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதம் அப்படிங்கிறதே தேவர்களின் விடியற்காலை அப்படின்னு சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சமயத்தில் நாம நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோன்னா நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் முழுமையாக நீங்கி தேவர்களுடைய அருள் ஆசி அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. அதே போல மிக முக்கியமாக மகாலட்சுமியின் அருள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 12ஆம் தேதியன்று வியாழக்கிழமையன்று வருகிறது. டிசம்பர் 12ஆம் தேதி காலை 8:20 மணி துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரை பரணி நட்சத்திரம் உள்ளது.
யமதர்ம ராஜாவுக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். 2 நாட்கள்ல இருக்குதே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பரணி தீபம் அப்படிங்கிறது நீங்க டிசம்பர் 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு விளக்கேற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகவும் பார்க்கப்படுது. உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்துல நல்லா கோலம் போட்டுக்கோங்க. அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக 5 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சிருங்க அந்த தாம்பூலத்துல. மணப்பலகையில் கோலமிட்டு அது மேலே கூட நீங்கள் விளக்குகள் ஏற்றலாம். ஆனால் எல்லா திசையும் நோக்கி இருக்கிற மாதிரி வட்ட வடிவமாக ஏற்றி வைங்க. அதுதான் மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுது. Tiruvannamalai அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வீடுகளில் பரணி தீபம் அப்படிங்கிறது அதற்கு முன்னாடி நாள் பரணி நட்சத்திரத்தன்றே நீங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யமன் அப்படின்னாவே எல்லாருக்குமே பயம் அப்படிங்கிறது வந்துடும். எதற்காக அவரை வழிபடணும் அப்படின்னு கேட்க தோணும். ஆனால் அவரே சொன்ன இந்த பாவங்கள்ல இருந்தெல்லாம் வெளிப்படுவதற்கு ஒரு வழியை அவரே காட்டி கொடுத்துருக்காரு. அதை நம்ம செய்து அவரை வழிபட்டு அவருடைய ஆசையை இந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விமோச்சனமாக நம்ம இந்த பரணி தீபத்தை எடுத்துக்கணும். நிறைய நாட்கள் இருக்கு. ஆடி மாதம் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுப்போம். அவங்கவுங்க திதிகளில் நம்ம திதி கொடுப்போம். முன்னோர்கள் இறந்த நாள் எனக்கு எந்த நாள்னு தெரியலங்க, திதி கொடுக்கறதுக்கு அவங்களுடைய எந்த திதியில இறந்தாங்கன்னு தெரியல. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். வீடுகளில் குழந்தைங்க பார்த்துட்டிங்கன்னா கருவிலேயே போயிருக்கும், கருவிலேயே போயிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இதுக்கெல்லாம் நம்ம திதி கொடுக்க முடியாது இல்லையா? எந்த நேரம் நம்மளுக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புல அதுவும் நம்ம குழந்தையாக தான் 3 மாசம்னா 3 மாசம் வயிற்றுல இருந்திருக்கு இல்லையா? அதுக்கும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா இந்த பரணி தீபத்தன்னைக்கு நீங்கள் விளக்கேத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் முக்கியமாக ஒன்று சொல்லிடுறேன். இந்த 6 மணிக்கு வாசல்ல ஒரு பெரிய தீபம் மண் விளக்கு வாங்கிட்டு வந்து, புது மண் விளக்கு வாங்கிட்டு வந்து சுத்தமாக கழுவி அதில் நெய் விட்டு அல்லது நல்லெண்ணெய், உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை விட்டு 6 மணிக்கு வாசலில் நீங்கள் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றணும். முழு நைட்டு எரியறதுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ எண்ணெய் பிடிக்கிற மாதிரி ஒரு தீபத்தை வாங்கிட்டு வந்து ஏற்றுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியறதே இல்லை. ஏண்டான்னு எனக்கு இவ்வளோ கஷ்டம், முன்னாடியெல்லாம் நல்லா தானே இருந்தாங்க, என்னோட தலைமுறையில் மட்டும் எனக்கு ஏன் இவ்வளோ தலைவலி, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இதெல்லாம் காரணமாக இருந்துக்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு பரணி தீபத்தை ஏற்றுங்க.
முன்னோர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அவர்களிடமிருந்து உங்களுக்கு ஆசியை பெற்றுத்தரக்கூடியதும் இந்த பரணி தீபமே. அவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடியதும் இந்த பரணி தீபமே. நமக்கும் ஒரு நிம்மதியை தரக்கூடியது இந்த பரணி தீபமே. இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு மிக முக்கியமான குறிப்பை கடைசியில் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. குறைந்தது 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். மண் விளக்குல பஞ்சுத்திரி போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெயில் ஏற்றுவது சிறப்பாக அமையும். அதே சமயம் முக்கியமாக வாசலில் விளக்கேற்றிட்டு அதற்கு பிறகுதான் பூஜை அறையில் விளக்கேற்றுவது சரியாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே சரியான முறையாகவும் சொல்லப்படுது. ஸோ முதல்ல வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போய் விளக்கேற்றிக்கோங்க. மண் விளக்குகள் புதிதாக வாங்கி விளக்கேற்றுவது மிக சிறப்பாக அமையும். பரணி தீபம் என்று எப்போது ஏற்ற வேண்டும், அதோடைய வரலாறு என்ன, அதோடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாம் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு முக்கியமான ஆன்மீக தகவலோடு சந்திப்போம். நன்றி.